நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் ECIL, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட்ல இருந்தா நம்மளுக்கு ஹைதராபாத் லொகேஷன்ல இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஎன்இபிக்கு தேவையான மதர் போர்டா இருக்கட்டும், ஒயரா இருக்கட்டும், ஸோ கம்பிகளா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பெனிஸ்ல இருந்து தான் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. இதுல யாரெல்லாம் வந்து எலிஜிபிள்னா இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும்தான் வந்து எலிஜிபிள். அதுல இசி டிபார்ட்மெண்ட்டுக்கு 5 காலி பணிகளும், ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டுக்கு 7 காலி பணியிடங்களும், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 13 காலி பணியிடங்களும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு 5 காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் வந்து பாஸ் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட் இருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 40,000 முதல் 1,40,000 சம்பளம் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி பிளஸ் வந்து DA, HRA, fringe benefits, PF, leave allowance, so இந்த மாதிரி வந்து எல்லா பெனிஃபிட்ஸுமே வந்து அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அப்ளிகபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பாத்தீங்கன்னா 4 இயர்ஸ்க்கு வந்து பாண்டு பேப்பர் வந்து போட்டிருக்காங்க. 4 வருஷம் முடியாம நீங்க அந்த கம்பெனியை விட்டு வெளியில வர முடியாது. இதுக்கு நீங்க Online ல அப்ளை பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபா வந்து ஃபீஸ் வந்து பேமெண்ட் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. 30 காலி பணியிடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு 15 காலி பணியிடங்களும், இடபிள்யூஎஸ்க்கு வந்து 2 காலி பணியிடங்களும், ஓபிசிக்கு 8 காலி பணியிடங்களும், எஸ்டிக்கு வந்து 1 காலி பணியிடங்களும், எஸ்சிக்கு வந்து 4 காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருஷம், ஓபிசிக்கு வந்து 3 வருஷம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெர்சன்டேஜ் எப்படி இருந்தீங்கன்னா 10 இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. 5 இயர்ஸ்க்கு வந்து இருந்தீங்கன்னா ஆர்டினரிக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் அண்ட் இன்டர்வியூ மூலியமா வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரிட்டன் டெஸ்ட் பிளஸ் இன்டர்வியூ ரெண்டு சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா 85:55% வந்து மார்க். டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா 60% வந்து மார்க்குக்கு உங்களுக்கு குவாலிஃபை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது 1:4 அடிப்படையில் எடுக்க போறாங்க. ஒரு காலி பணியிடங்களுக்கு 4 பேரை வந்து செலக்ட் பண்ணி அதுல யார் பெஸ்ட் ஆஃப் ஒன்னோ அதைத்தான் வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், மும்பை, நாக்பூர், டெல்லி, நொய்டா, கொல்கத்தா இந்த 6 சிட்டிக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷன் இருக்குது. எக்ஸாமினேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டி மார்க் ஆல்சோ எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பெர்சனல் இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் ரிட்டன் டெஸ்ட் பாஸ் ஆனவங்களுக்கு வந்து இன்டர்வியூ கார்டு அனுப்புவாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மெயில் மூலியமாவும் வந்து தெரிவிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Online ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்க எடுத்து வச்சுக்கணுமோ அந்த டாக்குமெண்ட்ல பி ப்ரிப்பேர்டா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்க டாக்குமெண்ட் வந்து Online ல அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 20/5 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.